உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா,
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
வானந்தா சாட்சி இருக்கு, பூமியோ சாட்சி இருக்கு.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு
ஏ ராசா,
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து வந்து எடுத்து வச்சு,
தண்ணுக்குள்ளே முக்குளித்து எடுத்து வச்சே,
தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு எடுத்து வச்சு, தனித்திருந்தோம் சூளையிலே தவறியது விழுந்ததென்ன?
எடுத்து வச்சே.
கோவிலிலே சாமி ஒண்ணு வேடிக்கைத்தான் நடக்கும் ஐயா, நல்ல நேரமும் காலமும் பார்த்து.
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா,
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா.
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா, மேகத்திலே நீ குளிக்க நீருக்குள்ளே தவிக்குதையா, ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே ஆம்பளைங்க இங்கில்லையா, சின்ன கேள்விக்கு நீ ஒரு பதில் சொல்லு.
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ஐயா, ஒருவென்று சொல்லிக்கு இந்த பாவிக்கு ஒருவரும் இல்லையே.
அதற்காக
திக்கிற்ற பாவிக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்களே, இந்த பாவிக்கு நீங்கள் தன்னைய வாழ்க்கை பிச்சை அளிக்கிறேன்.
நீ கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் நீ எச்சில் பட்ட கனி, இனி உன்னை தொடமாட்டேன்.
அடப்பாவி, ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் மானத்தோடு வாழ்ந்து நிற்கிற பெண்ணு என் கற்பையை கெடுத்துட்டியடா பாவி.
ஆனா
இனிமேல் உன்னை உயிரோட விட போவதில்லை.
என்ன செய்ய போற?
இப்போதே அண்ணன் கிட்ட போறேன், நீதிமன்றம் போறேன், என்னுடைய நாட்டு மக்கள் கிட்ட சொல்லி.
போயிட்டு
அடப்பாவி,
மக்களா மக்கள் செம்மறியாட்டு கூட்டமடே. நான் பணத்தை விட்டிருந்தால் நான் எதையும் சாதித்தோம். என் கூட்டம் பின்னாடி இருக்கிறது. ஒழுங்கு மரியாதை சொல்லி உனக்கு உயர் பரிசு அளிக்கிறேன், போய்விடு.
அடப்பாவி, பொழுதே விடுந்தாலும் சரி, ஆனா உனக்கு நான் தண்டனை வாங்கி தராம விடவே மாட்டேன்.
அப்படியேதான்
இப்பவே போறேன்டா.
போக வேண்டாம் வேண்டாம் என்று இவ்வளவு தூரம் எடுத்துரைத்தோம். உன் மரமண்டைக்கு ஏறவில்லை.
அடப்பாவி,
அப்படி என்றால் போய்த்தான் ஆக வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது.
அடப்பாவி, உன்ன மாதிரி ஆம்பளைங்க இனிமேல் உலகத்துல உயிரோட வாழவே கூடாது.
அப்படியா?
உனக்கு தண்டனை வாங்கி தராம விடவே மாட்டேன்.
போக வேண்டாம் என்று என் மனம் துடிக்கிறது, போய்த்தான் ஆக வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது. மனைவெளி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ இருப்பதை விட.
அண்ணா, என்னண்ணா உன்னை விட்டு போயிட்டு
என்னம்மா நடந்தது? ஓ தங்கா,
அண்ணா, அந்த படுபாவி அள வந்து என் கற்பையே கெடுத்துட்டான் அண்ணா.
ஆள வந்தானா
என் கற்பையை அழித்ததும் இல்லாமல் என்னை கொலை செய்து நாசமாக்கி விட்டானே.
தங்கா? ஐயோ அம்மா, தங்கச்சி துடிக்கிறாளே.
அந்த பாவிக்கு நீங்க தான் அண்ணா தண்டனை வாங்கி தரோம்.
அழுகாதம்மா தங்கச்சி, அழுகாதம்மா. தங்கா, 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 அச்சோ தங்கச்சி. அம்மா, ஒரே ஒரு தங்கி ஒப்பற்ற தங்கி என்று ஆசையை வளர்த்து வந்தேனே, இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்க. நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்க. அன்பின் பிறப்பிடமே, அற நெறிய நெருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒளி விளக்கு, பொறுமையின் பொற்சுடரே, இந்த அண்ணனை தன்னன் தனிமையாக தவிக்க விட்டு விட்டாயே தங்கா.
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போரே தங்காணி போரே, உன் தேரே அண்ணன் தூக்கி போரே. ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போரே ஊர்கோலம் போரே, உன் தேரே அண்ணன் தூக்கி போரே. அம்மா அம்மாவோ மூச்சு நின்னு போனதுமே அண்ணன் கண்ணில கண்ணீர் கோலந்தா. ஏ கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்துக்கு தந்த சோகந்தா. பூவோம் இல்லை தங்கச்சிக்கு பொட்டோம் இல்லை,
தங்கச்சிக்கு பொட்டு மில்லே.
பூவோம் இல்லை தங்கச்சிக்கு பொட்டோம் இல்லை, பூசோ மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்லை. அம்மா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போரே ஊர்கோலம் போரே, உன் தேரே அண்ணன் தூக்கி போரே. ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்கே, மரக்கட்டையில வேக போரே ஊர்கோலம் போரே, உன் தேரே அண்ணன் தூக்கி போரே. நீ அழுதே ரத்த நாணமெல்லாம் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சம்மா.
ஓ உடம்பு சுடுகாட்டிலதான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சம்மா. அண்ணே ஒன்னு கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட தங்கச்சிய திட்டியதில்லை. அண்ணே ஒன்னு கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட தங்கச்சிய திட்டியதில்லை. அம்மா ராஜா வாழ்க்கை வாழ்ந்திருந்து அண்ணே மடியில் மண்ணாய் சாய்ந்து போறே, ஊர்கோலம் போறே, உன் தேரே அண்ணன் தூக்கி போறே. ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்கு, மரக்கட்டையில வேக போறே, ஊர்கோலம் போறே, உன் தேரே அண்ணன் தூக்கி போறே. அம்மா அண்ணா அண்ணா அண்ணான்னு பின்னாடியே சுத்துவியே, இனி உன்னுடைய முகத்தை எப்போதம்மா நான் பார்க்க போகிறேன்?
என்ன பாத்தா? என்ன யார் பாத்தா?
என்னுடைய தங்கை ஐயா,
உன் தங்கச்சி நீ சொல்லவே இல்லையா? யார் போட்டாலுதா?
அந்த படுபாவி ஆள வந்தான் ஐயா.
ஆடா உங்க உக்கால போய் நான் கொஞ்ச நாள் ஆள் இல்லையாண்டு போட்டு தட்டுக்கிறேன் மச்சா. அவனை விடக்கூடாதுங்க. இப்படியே விட்டா உன் தங்கச்சி வந்தாலும் நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும். நீ நேரம் மன்னர் நீதி கேளு, உன் நீதி கிடைக்கும்.
நீதி கிடைக்குமா?
நீ கிடைக்கும்.
மன்னர் வந்து விட்டார்.
ஆராய்ச்சி அதிர்ச்சி.
ஐயோ பாவு, ஐயோ ஐயோ போட்டாண்டு நான் ஐயோ பயந்த பயந்த நல்லா பணம் மர மாதிரி கோயில் சுத்தி சுத்தி வந்துருந்துச்சு. படுகு போட்டானே பாவி, படுகு போட்டானே. ஐயோ பாவாடெல்லாம் வச்சுட்டுக்கிறான் அப்போ.
இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை.
உன் தங்கையா?
உங்களுடைய ஆட்சியில கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
கதிரவா, இதுவரை எந்நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீயை சேவை செய்கிறான்?
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாத்திரம்.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யார்
முப்படை தளபதியார் அந்த ஆள வந்தான் மன்னா.
அவனா இப்படிப்பட்ட இழிவான சேவை செய்திருக்கிறான்?
ஆமா ஆமா.
அவன் எங்க இருக்கிறான்?
மன்னா, அந்த புறத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன்.
இவன் அந்த புறத்துல இருப்பான் எப்ப பார்த்தாலும். போடா ஜெய்.
என்ன மன்னா?
ஆள வந்தான்.
மன்னா, பெண்ணா?
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
எந்த பெண்?
இறந்திருக்கின்ற பிணத்தை பார்த்திருக்கிறாயா?
என்னடா
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை.
டேய் டேய், நீ நான் ஒரு தாட்டி பார்க்கல, ஏமாத்துறான் கோண வாய் காட்டுறான் அவன்.
கோவிந்து மன்னா, இப்பொழுது நினைவிற்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போத தெளிது ஐயாவுக்கு.
ஒரு நேரத்தில்
ஆ ஒரு 12 மணி இருக்குமா?
இருக்கலாம்.
ஆ சரி விடு.
நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்தேன்.
ஆ நீ அப்புறம் ஐயோ ஆ ஆ
குதிரைப்படையில். அப்பொழுது இந்த பெண் ஒரு மரத்தடியில், அரச மரத்தடியில் இந்த பெண் நின்று கொண்டிருந்தார்.
ஒண்டி அவன் நின்னுச்சியா?
அப்படித்தான் அருகாமையில் சென்றேன்.
அப்புறம்
பெண்ணே, எதற்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறாய் என்று நான் கேட்டேன்.
நீ கேட்டா ஆ
அதற்கு இந்த பெண் உரைத்த பதில் என்ன தெரியுமா?
என்ன?
நான் விபச்சாரம்
இந்த பொண்ணு நம்ம நாட்டில
விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டாளே.
கோவிந்து, இப்போது உனக்கு எப்படி அதிர்ச்சி வந்ததோ அதே அதிர்ச்சி தான் எனக்கு. சிந்தித்து செயல்பட்டேன். கால் நடுக்கம் தட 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 என்று உதறியது.
ஐயோ
பேச்சு வரவில்லை. ஒரு அடி எடுத்து வைக்க முடியும். சரி, பெண்டாளி என்று சுதாரித்துக் கொண்டு ஓட்டோட்டமாக ஓடி வந்து உன்னிடத்தில் உரைத்து விட்டேன்.
அப்புறம் மாட்டி விட்டாம்பா, டக்குன்னு மாட்டி விட்டாம்பா. எஜமா உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி இந்த பொண்ணு அந்த தொழிலாம் செய்யுங்க. என்ன சாகுதப்புல ஒரு நாள் கூப்பிட்டா நான் வர முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லைமா அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
ஏய், யாருன்னு தெரியாதுன்னு சொன்னப்பா.
கம்முன்னு அப்படி இருந்தா தான்டா ஆளுக்கு ஒரு கோட்டை கொடுப்பான், ஒரு பக்கமே பேசக்கூடாது.
மன்னா, என்னுடைய தங்கை விபச்சார தொழிலா? விபச்சாரம் என்ன ஒன்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு உத்தம பத்திரன்னு சொல்ல வேண்டும் மன்னா. என்னுடைய தங்கை தான் மன்னா சொல்ல வேண்டும். இந்த ஏழைக்கு நீதி வேண்டும் மன்னா, நீதி வேண்டும்.
மன்னா, கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான். எனக்கும் அவனுக்கும் என்ன பகை என்றே தெரியவில்லை. நாங்கள் இருவரும் நகமும் சதையும் போல் இருவரும் சிறந்த முறையில் கொடுத்த பணியை செம்மையாக செய்து கொண்டு வருகிறோம். அப்படி இருக்கும்போது என் மீது அபாண்டமாக பழி சுமக்கிறான். சரி, அவன் சொல்வது போல் இருக்கிறான். நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
அவனே மாத்த போறான் இப்போ.
சாட்சி
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இத பாருங்க மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்க மன்னா.
மாட்டான்டா, ஆள வந்தான் போறா தூக்குல உங்க அக்கால போய் மாட்டான் மாதிரி ஆயா குலாச்சு.
ஆள வந்தான், ஆள வந்தான் என்ற பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையதான்.
மன்னா,
பாக்குறான், கண் தெரியல பழுகுது, சாலியாச்சன் பழுகுது.
கட்டாரி என்னுடையதான், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் நான் கொலை செய்யவில்லை.
என்னடா ரஜினி படையாப்பால சொன்ன மாதிரியே சொல்றியாடா?
உண்மைதான். எப்படி
மாப்பிள்ளை யூத்தம்மா ஆனா போட்டுக்க ட்ரெஸ் மொத்தம் எந்த சொல்ற மாதிரி இருக்குதா?
ஓய்ந்து என்னுடைய வார்த்தையில் உனக்கு சந்தேகமா?
சந்தேகம் கன்ஃபார்ம்.
கோவிந்து, ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டாலே அந்த குடும்பம் விளங்காது.
ஆமா ஆமா, வந்துச்சு.
உனக்கு கண்பாம் வந்துவிட்டது அரண்மனையில். ஆகையால் உன்னுடைய கண்பாமை நானே நிவர்த்தி செய்கிறேன்.
சரிடா சரிடா.
எப்படி தெரியுமா?
ஆ ஆ
ஒரு நேரத்தில் மன்னா, முல்லை நாட்டு மன்னா படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறார்.
ஆ
நீ எல்லாம் ஒரு முப்படை தளபதியா என்று என்னை பார்த்து கேட்டீர்கள், நினைவிருக்கிறதா?
ஆமா, உண்மைதான்.
உண்மை உண்மை.
அப்போது நான் என்ன உரைத்தேன்?
ஆ
மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வடிவைப்பேன் என்று உரைத்தேன், நினைவிருக்கிறதா?
சரிடாப்பா, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
அப்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள்.
ஆ
முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு சென்றேன்.
ஆமா,
எனது படை குதிரைப்படை, குதிரைப்படையில் சவாரி செய்யும் போது என் கட்டாரி கை தவறி விழுந்து விட்டது.
தெரியுமே, கதை சொல்லிட்டாங்க.
போரிலே கட்டாரி காணவில்லை. தேடினேன், அலைந்தேன், கட்டாரி காணவில்லை. கோவிந்தனத்தில் உரைத்தேன், கேட்டு பாருங்கள்.
நான் மாட்டிக்கிட்டான், பட்டினி என்ன மாட்டிக்கிட்டான். ஏஜமா உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி அவர் குதிரையில போச்சாலும் லேசா போறா, 100ல தான் போவார். அப்படி போச்சாலும் கத்தி எங்க எங்க கீவிட்டு இருக்குது. எனக்கு இப்பதான் தெரியுதுப்பா கொலை எப்படி நடந்திருக்குன்னு.
எப்படி
அந்த வய்யா எவனா போயிருப்பான், கத்தி நல்லா இருக்குதுன்னு எடுத்துட்டு போயிருப்பான். அவனா இவன் கூட்டிருப்பான், அவனா ஆசையில ஓட்டிருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசிப்பான், கத்தி சும்மா தான் சொல்லிட்டு போட்டுருப்பான்.
இருக்கலாம்.
இவ்வளவுதான் நடந்துக்குதுப்பா. பாவி எந்த அளவு கையப்பா நீ மாட்டிக்கினப்பா.
மன்னா, பின்னறிய மண்ணறிய இந்த கொலைக்கு எனக்கு என்ன
வா தலைவா தலைவா,
அப்பாவி
இன்னும் கொஞ்ச நாள் இதேதான். தலைவா தலைவா, ரோடு ஃபுல்லா
அட பாருங்க
ஒரு அப்பாவி
கத்தி கிடப்பாங்க. தலைவா வாய்க்கு.
மன்னா, இந்த ஏழைக்கு நீதி வேண்டும் அண்ணா.
ஐயோ,
இருதலை கொள்ளையாக தவிக்கிறேன். இருவரும் நெருப்பிருக்கிறது.
வர எலெக்ஷன் பாவத்தா இருக்கும்பா.
நடுவே நான் சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன்.
ஆமாண்ணா,
ஒரு உரையில இருவாளாக இருக்கிறேன். இவனோ முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா,
பண்ணு.
நீயோ என் கோட்டை காவலன். உன் தங்கையை இவன் தான்.
அவர் யார் மன்னா கொலை செய்தார்?
சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை மன்னா, சத்தியமாக. உடன் பிறந்த தங்கை போல் பார்த்து வந்தேன் மன்னா. தங்கா, இந்த அண்ணனை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி மனம்?
சத்தியமா சொல்றான், செத்து போன போனமே ஏன் வந்து காரி மூஞ்சிட்டு பார்த்துக்கிட்டான்.
தங்கா, இந்த அண்ணனை விட்டு பிரிய உனக்கு எப்படி மனம் வந்தது?
கொலை பண்ணான். சீ, செத்து போன பணத்துக்கு மூத்தவனுக்கு
உடன் பிறந்தால் தான் தங்கையா, பெற்றால் தான் பிள்ளையா? ரத்த பாசம் மார்பிலே பாயுதம்மா.
பாயுண்டா. அப்ப இங்க பாக்கத்து பார்த்துருந்தாங்கிறாங்க வீடியோல.
தங்கா, இனி உன்னை விட்டு நான் எப்படி உயிர் வாழப் போறேன் தெரியவில்லையே, கடவுள் ஏற்றுக்கொள்ளவில்லையே.
செத்துறான்டா டம்னு. ஏ அவன் ஏத்து, நான் குத்துறேன் வாடா.
வா தங்கா, இனி உன் திருமுகத்தை நான் எப்படி பார்ப்பேன்?
ஒரு ஏமாத்துறான் பாரு. ஆயா நீ வந்து போட்டு தள்ளுவ.
மன்னா, தக்க நீதி வழங்க வேண்டும் அண்ணா. எந்த சதிகாரன்
பாலூட்டி வளர்த்த கிளி, பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி, நாலு ஒரு கச்சேரி கிளி.
மன்னா, எந்த சதிகாரன், எந்த நயவஞ்சகன், எந்த கொடியவன் என் தங்கை கொலை செய்தனோ நீதிக்காக வாழ வேண்டும் மன்னா.
அசாத நிக்கிறாங்கப்பா.
நீதி தேவோ, நீங்கள் தான் காப்பாற்று
நீ சிவாஜி கணேசன் தான்பா, அசாத நிக்கிறப்ப
மன்னா. உங்களுக்கு தெரியும் அண்ணா எதை எப்படி வழங்க வேண்டும் என்று.
எதனா பண்ணிமாடா.
தங்கள் வாயினால் உரைங்கள் மன்னா, உரைங்கள் மன்னா. ஐயோ
ஐயோ,
தீர்ப்பு சொல்லுங்க ஐயா.
அப்படியே சொசைட்டில இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
இந்த பசு
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர். இறந்த உன் தங்கை எழுந்து வரப் போவதில்லை.
எனக்கு தங்கதான் மன்னா.
உண்மை இருந்தபோது இந்த கொலைக்கு சரியான சாட்சிகள் இல்லை.
எல்லாரும் தங்கி
சாட்சி இல்லையா?
அதற்காக என்னால் நீதி வழங்க முடியாது. இந்த கொலையை எவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தை கண்டுபிடித்துக் கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவர்
அவதான் கேஸ் தள்ளு.
மன்னா மன்னா,
கடமையாக.
இவனும் போட்டு தள்ளு, கேஸ் தள்ளுபடி பண்ணு.
கதிரவா, அன்று உன் தங்கையை தொட்டு மார் மீது எட்டு உதைத்தாய். பார்த்தாயா? முப்படை தளபதி ஆளவந்தனை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது என்று பெண் உன் தங்கையை கொலை செய்தவன் நான் தான்.
இதற்காக
நீ அடிக்காதடா, அவனே இது பண்ணி வேண்டாம். பாரு, அவனே அடிச்சுக்குவான்.
பைத்தியக்காரா, உன்னால் என்னடா செய்ய முடியும்?
நீ பாரு பாரு, அவனே எல்லாத்தையும் பண்ணிக்குவான். நீ எதுவும் பண்ணாத. பாரு, முட்டி அவனே வச்சுக்கிறான் பாரு. நீ எதுவும் பண்ணாது. பாத்தியா, ரெண்டாவது முட்டி வாட்டிக்கிறான் பாரு.
ஆணவம் தலைக்கேறி விட்டது. இவளை பார்த்து கண் கலங்கி கண்ணீர் வடிக்க வேண்டும்.
இப்போ பாரு பாரு என்ன பண்ண போறான் பாரு.
உன்னால் என்னடா செய்ய முடியும்?
பா,
ஏழைக்கு நீதியே கிடையாதா?
ஏழுக்கு எனக்குப்பா நீதி கிடைச்சிருக்கு.
ஏய், நீ ஒரு ஆள் தான் சொல்லிட்ட.
ஏழைக்கெல்லாம் நீதி கிடைக்காதுப்பா, ஏழைக்கெல்லாம் நீதி கிடைக்காது.
டாபர் பண்ண வேலை தான்.
ஏழை ஏழை தான்ப்பா, ஏழை ஏழை தான். இது போல நண்டா கேஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, விட்டு போடுங்க.
விட்டுட்டு போயிடணுமா?
ஆமாப்பா, ஏன்னா அந்த கேஸ் உன் பக்கம் திரும்பிடும்.
ஏன்?
ஆனா பணக்காரன்பா, பணக்காரன். துட்டு வாங்குறவனுக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா, வாங்கி நம்பி கூட்டுருவாங்க. அப்புறம் நீ தம்மா கோர்ட்டு கேஸ் அள்ளி கிடக்குறான்.
பணம் இருந்தா பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாமா?
டேய், நீ கூட கற்பழிக்கலாம்டா, பணம் தான், நீ கூட கற்பழிக்கலாம். அது போல உலகமாடா இது, அது போல உலகமாடா.
உண்மைதானே ஐயா?
பணம் தாண்டா முக்கியம் இந்த நாட்டுல, பணம் தாண்டா முக்கியம். இந்த பணத்துக்கு தாண்டா அவனு வீந்து வீந்து நடிச்சிட்டு போறான். இந்த பணத்துக்கு தாண்டா மன்னன் தம்முன்னு நின்று போறாரு. இந்த பணத்துக்கு தானே இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இருந்து உக்காந்து கிடக்குறாங்க. இந்த பந்துக்கு தாண்டா பாவம் எவ்வளவு பண்ணாலும் இந்த பொண்ணு மேல நடிச்சு பத்து கிடக்குது. இந்த பந்துக்கு தாண்டா நீ கூட வாய் மூடி சிரிச்சு கிடக்குற. இந்த பந்துக்கு தாண்டா நானும் முக்கி முக்கி பேசி கிடக்குறேன். பணம் தாண்டா, பணம் தான். ஆனா இவங்க கொண்டு தாண்டா பந்து குத்துட்டு பாத்து கிடக்குறான். இது தாண்டா உலகம்.
உலகம் ஆகட்டும் ஐயா.
சரி பரவாயில்ல, உங்க அம்மா அது பார்த்து ஆகிவிட்டோம், தூக்கு போலாம். ஐயோ உங்க அம்மா வந்துட்டாங்களா?
அம்மா அம்மா தங்கச்சி நிலைமையை பாருங்கள் அம்மா.
என்னடா ஆச்சு? மலர்கொடி எழுந்துருமா, என்னடி ஆச்சு? என் மகள் இப்படி பணமா கிடக்குறாளே. அம்மா மலர்கொடி, உன்னை யாரு என்னம்மா பண்ணாங்க? அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பணமா கிடக்குறியா ராஜா? உன்னை எந்த பாவிடி இப்படி செஞ்சா? அம்மா உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவி உன்னை எப்படி நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தனேன். உன்னை நான் எந்த நிலைமையிலையா பார்க்க வேண்டும் மகளே. அம்மா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து நான் கண்களிலும் பார்க்க வேண்டும் என்று நான் மனக்கோட்டை கட்டினேனே. என் மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. அம்மா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? அம்மா ராஜா, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உக்காந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மூலையில் இருந்தாலும், அவ எந்த வேலையில் இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, அம்மா அம்மான்னு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்க கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா, என்ன அனாதை பணமாக்கிட்டியே, என்ன அனாதை பணமாக்கிட்டியே ராஜா. அம்மா, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவளா நிக்கிறேனே. உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவளா நிக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க அம்மா. 300 நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நாம் பக்குவமா ஈன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க ஏற கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு உச்சிகத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி. அம்மா, உன்னை 10 மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அது எவங்கிட்ட போராடி இந்த பாவி நான் பன்று பெற்றெடுத்து உன்னை நான் எந்த நிலைமையிலையா பார்க்க வேண்டும் மகளே? இந்த பாவி வழத்துல நீ ஏண்டி மகளா வந்து பிறக்கணும்? நீ பிறந்திருக்கும் போது இருந்திருக்க கூடாதா? என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டியா ராஜா? அம்மா, பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது மகளே நாயமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போனது மகளே நியாயமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது மகளே நாயமா? கூட்டை விட்டு தாய்க்கிளி பிரிந்ததெங்கே? பசித்தவள் கேட்கிறே பால் சோறு எங்கே? அண்ணன் கோட்டையே தாயே உனக்கு அரிசி போட வந்தே என நானே நொந்தே. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ என் தெய்வமே இது பொய் கூட்டமா? நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ நீ முந்தி போனது நாயும் இல்லையே, சொல்லாமல் போனது நாயும் இல்லையே.
நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே.